Hi friends, good morning. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டிஃபன் பண்ணிகிட்ருப்பீங்க. நானும் டிஃபன் பண்ணல இன்றைக்கி, லஞ்சே பண்ணிட்டேன். வாங்க என்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். தம்பி வந்து இன்றைக்கி டிஃபன் வேண்டாம், எனக்கு தயிர் சாதமே வேணும்னு கேட்டான். ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு தயிர் சாதம் பண்ணி கொடுங்க அப்படின்னா அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாதம் வச்சுட்டேன். ஆந்திரா பப்பு இந்த பக்கம் சாதம் வச்சுட்டேன். பாருங்கள், ரசத்துக்கு கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து ஆந்திரா டொமேட்டோ பப்பு. தக்காளி நிறைய போட்டு கடையிறது ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் ஊற்றி சாப்பிட்டா சுடு சாதத்தில் சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து தயிர் சாதத்துக்கு தயிர் தாளிச்சிட்டேன். பாருங்கள், ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரூட்ஸ் வந்து அதிலே போடக்கூடாது, நம்ம கொஞ்சம் தயிர் தாளிச்சோன்னா சூடாக இருக்கும், அதனால் அதில் போடக்கூடாது. சாதம் ஆற வச்சு ஆற வச்சுட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் அதில் போட்டு கலந்துட்டு அதுக்கப்புறமா தயிர் ஊற்றி கலக்கணும். லஞ்சுக்கும் அதே வேணும்னு சொல்லிட்டா சொல்லிட்டான். அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இருங்க பார்க்கலாம். பாருங்கள், மாங்காய் தொக்கு பண்ணிட்டேன். அன்றைக்கி பண்ணும்போது வீடியோ எடுக்கலான்னு நினச்சேன். நைட்டு பண்ணதுனால வீடியோ எடுக்க முடியல. இந்த தயிர் சாதத்துக்கு பருப்புக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பாதாம் பிசின் ஊற வச்சுருக்கேன். அப்புறமா ஜூஸ் போட்டு குடிக்கணும். தம்பிக்கு மில்க் ஷேக்குக்கு செவ்வாழை பழம் இல்லை, இன்றைக்கி தான் வாங்கிட்டு வரணும். இந்த ரெசிபி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். சாதம் ஆறிடுச்சு. இப்போ தயிர் போட்டு கலந்துட்டோம். இப்போ வந்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டுருவோம். தயிர் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க, ஏன்னா வந்து மத்தியானம் வரைக்கும் இருக்கணும் இல்லையா, ஒரு மாதிரி இதாகிடும். தயிர் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. இது வந்து தம்பிக்கு சாப்பிட கொடுத்துடலாம். இப்போ இந்த சாதம்னா தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும். பால் ஏய் தண்ணி பால் இருக்காங்க. பால் கொஞ்சம் ஆற வச்சுருந்தேன் சாதத்தில் ஊற்றுறதுக்கு, அதில் தண்ணி கிண்ணி ஊற்றிட்டானோன்னு சொல் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. பாருங்கள், இதுலேயே இன்னும் கொஞ்சம் பால் ஆற வச்சு காய வச்சு ஆற வச்சு ஊற்றிட்டோம்னா மத்தியானத்துக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இருங்க, பால் ஆறின வாட்டி இதில் ஊற்றி பேக் பண்ணிடலாம். தொட்டுக்கிறதுக்கு மாங்காய் தொக்கு வச்சிடலாம். பாருங்கள், பால் ஆறிடுச்சு, இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். லஞ்ச் பாக்ஸில் போட்டு பேக் பண்ணிடலாம். இப்படி தயிர் சாதம்னா எங்கள் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி கேட்பான் அந்த மாதிரி. இன்னைக்கு காலேஜ் இருக்கிறதுனால லஞ்சும் இதே கேட்டான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், மாங்காய் தொக்கு வச்சாச்சு, தயிர் சாதம் பேக் பண்ணியாச்சு. இதுதான் தம்பிக்கு இன்றைக்கி லஞ்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லஞ்ச் எடுத்துகிட்டு கிளம்பிட்டார் கீழே. வாங்க பார்க்கலாம். கிளம்பிட்டார் தம்பி காலேஜுக்கு. இதுக்கு மேலே என்னோடய வேலை இன்னும் சமைச்ச சமைக்கிற வேலை முடிஞ்சிருச்சு. டிஃபன் எனக்கு ஏதாவது தோசை வேணும்னா ஊற்றி சாப்பிடுவேன், அப்படி இல்லைன்னா சாதமே சாப்பிட்டுக்குவேன். மத்தியானத்துக்கு லஞ்சும் செஞ்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லோரும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நம்ம. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.